ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fairever cream பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா சாஃப்ரான், அப்புறம் பார்த்தீங்கன்னா மில்க் தாங்க. சாஃப்ரான் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி மில்க்குமே நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தஞ்சி கிராம் வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. இது வந்து எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு விலையில தாங்க கிடைக்குது, ரொம்ப கம்மியான விலையிலே கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸ் கண்டிப்பாக ஃபேர் ஆகும், கண்டிப்பாக கலர் ஆகுங்க. ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அப்போலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் பாக்கெட்லாம் கிடைக்கும். அது யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகிறது நம்மளே பார்க்கலாம். ரொம்ப உண்மையிலே நான் சும்மா சொல்லவே இல்லை. கண்டிப்பாக அது வந்து fairever use பண்ணுறப்ப நம்மளோட ஃபேஸ் வந்து கண்டிப்பாக கலர் ஆகிறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நம்ம ம எல்லா எந்த கடை அப்படிலாம் இல்லை, எல்லா கடையிலும் முக்கால்வாசி நம்ம வாங்கிடலாம். ரொம்ப சிம்பிளாக கிடைக்கிற ஒரு இதுதாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட க்ரீம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியாக இருக்கும். நம்ம ஃபேஸில் போடுறப்ப ஒரு சில க்ரீம் போடுறப்ப ஃபேஸில் வெள்ளை அடிக்கிற மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லைங்க. அந்த க்ரீம் போடுறப்ப ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணலாம், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபேஸ் பிரைட் ஆகிறத நம்ம பார்க்கலாம், நல்லா புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். அந்த வாசனை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாண்டல் விட்டால் நல்லா வாசனை ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.